எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. நான் சிவகுமார் பேசுகிறேன். இந்த சேனலில் நான் இந்த ஃபஸ்ட் என்னோடய வீடியோங்க. நான் வந்து Indian stock market Nifty, bank Nifty, Sensex இதோட டெய்லி அப் ட்ரெண்டு டவுன் ட்ரெண்டோட லெவல்ஸ் நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதை நீங்கள் பாருங்கள். இது நான் அனுப்புறோட மோட்டிவேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்லி எஜுகேஷன் லேர்னிங் பர்பஸ்க்கு மட்டும்தான். நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிட்டு என்னோட கம்பேரிஷன் பார்த்துட்டு நீங்கள் ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்து டெய்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா பத்து டு பதினொன்று நான் போஸ்ட் பண்ணுறேன். இதே மாதிரி ஈவினிங் டைம் நான் இன்னைக்கு மார்னிங் கொடுத்த லெவல்ஸ் வந்து ஈவினிங் என்ன மாதிரி ஒர்க் ஆகிருக்குன்னு ஸ்டேட்டஸும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்னைக்கு நிஃப்டியோட அப் ட்ரெண்ட் லெவல் இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி அறுபதுங்க. இதை பிரேக் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் மேலே போகும். இதே இது டவுன் ட்ரெண்டு இருபத்தி ஆறாயிரத்தி எழுபது, இதை பிரேக் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் டவுன் ஆகும். இதே மாதிரி பேங்க் நிஃப்டி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பதை பிரேக் பண்ணுச்சுன்னா மார்க்கெட்டு வந்து அப் ட்ரெண்டுங்க. ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூறு பிரேக் பண்ணுச்சுன்னா டவுன் ட்ரெண்டு. சென்செக்ஸு எண்பத்தஞ்சு ஐநூற்றி அறுபது பிரேக் பண்ணுச்சுன்னா அப் ட்ரெண்ட் லெவலுங்க. எண்பத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பதை பிரேக் பண்ணுச்சுன்னா டவுன் ட்ரெண்ட் லெவலு. இது எல்லாமே என்னோட வியூங்க. நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணீங்கன்னா என்னோடய ஃபீட்பேக் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் எனக்கு ஃபீட்பேக்கை கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலில். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நான் வீடியோ டெய்லி போடும்போது உங்களுக்கு ரீச் ஆயிரும். டெய்லி பத்து டு பதினோரு மணிக்குள்ள நான் போஸ்ட் பண்ணிடுவேனுங்க. இன்னொரு விஷயம், மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணிடுச்சு. திரும்ப கண்டினியூ ஹை தான் போகும். ஆனால் பட் இன்னத்தோட நிலைமைக்கு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட், அதாவது கொஞ்சம் கீழே வந்து மார்க்கெட்டை டவுன் ஆகி வருங்க. வந்ததுக்கப்புறம் தான் திரும்ப வந்து மேலே போகும். அதை பற்றி அப்போ சொல்கிறேன். நான் டெய்லி என்னோடய பொசிஷன் என்னங்கிறது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் கண்டினியூவாக என்னோடய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் இதாங்க ஃபஸ்ட்டு வீடியோ நான் கொடுக்குறேன். தேங்க்ஸுங்க.